அபிராமி அந்தாதி 26வது பாடல். ஏத்தும் அடியவர் ஈரேழ் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். கமழ் பூங் கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மணம் நாறும் நின் தாளிணைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே அப்படின்ற இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார், அம்மா உன்னை ஏற்று போற்றக்கூடிய அடியார்கள்லாம் யார் யார் தெரியுமா? ஏத்தும் அடியவர்கள், உன்னுடைய அடியவர்கள்லாம் யார் தெரியுமா? ஈரேல் உலகினையும் படைத்தும், இந்த ஈரேழு லோகத்தை எல்லாம், இந்த 14 லோகத்தையும் படைக்கக்கூடிய பிரம்மா, காத்தும் இந்த 14 லோகத்தையும் காக்கக்கூடிய திருமால், அழித்தும் இந்த உயிர்களை எல்லாம் ஒடுக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ருத்ரன் திரிபவரம், இவங்கெல்லாம் உன்னுடைய அடியவர்கள் அப்படின்ற. ஏத்தும் அடியவர் ஈரேல் உலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம். கமழ் பூங் கடம்பு சாத்தும் குழல் அணங்கே, நல்ல மனம் வீசக்கூடிய கடம்ப மாலையை கூந்தலிலே சூடியிருக்கக்கூடியவளே, அழகான பெண்ணே அப்படின்ற கமழ் பூங் கடம்பு சாத்தும் குழல் அணங்கே மனம் நாறும் நின் தாளிணைக்கு. அம்மாவுடைய திருவடி எப்படிப்பட்ட திருவடியா இருக்குதான்? மனம் வீசக்கூடிய திருவடியா இருக்குதான். ஏன் அப்படின்னா அடியார்கள் அத்துணை பேரும் அம்பிகையுடைய திருவடியை பாடுகிறார்கள். அம்மாவுடைய திருவடியிலே பாமாலையை சூட்டுகிறார்கள். அந்த பாமாலையினாலே அவருடைய திருவடி மனம் நாறக்கூடிய திருவடியா இருக்குதான். அதான் மனம் நாறும் நின் தாளிணைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே அப்படின்ற. என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு, அம்மா என்னுடைய நாக்கு, என்னுடைய நாக்கினால வரக்கூடிய சொற்கள், நீ எவ்வளவு ஒரு பெருமைக்குரியவள், உன்னை என்னுடைய நாவினால வரக்கூடிய சொற்களால உன்னுடைய பெருமையை பாடிவிட முடியுமா? முடியாது. ஏதோ நான் பாட்டு பாடுறேன், ஏதோ என் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை வச்சு ஒரு கீழான ஒரு அர்த்தமில்லாத சொற்கள், ஒரு பொருளற்ற சொற்களை எல்லாம் வைத்து உன்னை பாடுகிறேன். அதுவும் உன்னுடைய திருவடியில போய் அடைந்ததே. நின் தாளிணைக்கு என் நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு அப்படின்ற. இதுல அவர் என்ன சொல்றார்? அம்மா நீ எப்படிப்பட்ட பெருமைக்குரியவள், இந்த உலகத்தை எல்லாம் படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா, காத்தல் தொழிலை செய்யக்கூடிய திருமால், அழித்தல் தொழிலை செய்யக்கூடிய ருத்ரன், இவங்கெல்லாம் உன்னை ஏற்றி பாடுகிறார்கள், உன்னுடைய திருவடியை பாடுகிறார்கள். அதனால உன்னுடைய திருவடியே மனம் வீசக்கூடிய திருவடியாக இருக்கிறது. அப்படிப்பட்ட திருவடியை நானும் பாடுகிறேன்.
என்னுடைய பாடல்களும் உன்னுடைய திருவடியிலே ஏறியதே, அதையும் நீ ஏற்றுக்கொண்டாயே, இது ரொம்ப நகைச்சுவையா இருக்குமா அப்படின்ற, நகையுடைத்தே அப்படின்ற, இது ரொம்ப நகைச்சுவைமா அப்படின்னு இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். அதாவது அம்பிகை அப்படி படைத்தல் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா, திருமால், ருத்ரன் இவங்களுடைய பாமாலையும் ஏற்றுக்கொண்டார், அபிராமி பட்டருடைய பாமாலையும் ஏற்றுக்கொண்டார். இது அவருக்கு கொஞ்சம் நகைச்சுவையா இருக்குதான். ஆமா, அம்பாள் எவ்வளவு பெருமைக்குரியவர், அவள் என்னுடைய நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறே, என்னுடைய புன்மொழிகளும் அவள் ஏற்றுக்கொண்டாயே, கொண்டிருக்கிறாளே, இது நகையுடத்தை, இது ரொம்ப நகைச்சுவையா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் இந்த பாட்டுல சொல்ற. திருச்சிற்றம்பலம்.